முத்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகம் கோடி கால மக்களித்திலும் உள்ள சர்வ மூலமந்திர நிரூபிக மகான்மியராகிய யுகவான் சாலை ஆண்டர்களையும் முத்தி பாலி. யமபடர் அடிபடு கோடயதக்கோர் யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் அருளி செய்தது. வையகத்தையும் வானகத்தையும் சர்வ கால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தையுடையது இந்த திருவருட்குரல். இந்த கிரந்தத்தில் செயல் இல்லாத வாசகமே கிடையாது. தெய்வ திருவாக்கியம் எண் பதினான்கு. சார்வரி ஆண்டு புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது பதினொன்னு பத்து அறுபது, மைசூர் அரசர் அவர்கள் சந்திப்பில் வெளியாகிய திருவாக்கு. இந்த உலக வாழ்க்கையானது ஒரு நித்தியம் போல காணப்படுகிறது. எண்ணி பார்த்தால் அப்படி அல்ல. மகா பயங்கரமான அதிலும் மாறாத கவலையான வாழ்க்கை இது. இறைவன் இதற்காக மனிதனை படைக்கவில்லை. கவலையான வாழ்க்கைக்கு அல்ல நாம் வந்தது. அந்த பயங்கரத்தை மாற்றவும் மகா பாரதூரமான காலம் கடந்த கோடி சூரிய பிரகாச நித்திய வாழ்வில் நிலைப்பிக்கவுமான ஒரு பொருள் இருக்கிறது. அந்த வாழ்வு பெறத்தான் இந்த மனிதத்துவம் வந்தது. அந்த நித்திய வாழ்வை பெற இறைவனை நேருக்கு நேர் சந்தித்து அவ்வாழ்க்கையை கைபோட அதற்கான ஒரு வழி உண்டு. அதை அறியாமையால் இவ்வுலக வாழ்க்கையை சதமென கருதி அவலமாக நுழைகிறார்கள். இவர்கள் நுழைகிற கடவுக்கு பெயர் சாவு. பின் எண்ணிறந்த காலம் நரக அவஸ்தை துன்பமே. அதில் நுழையும் வழியைத்தான் சாவு என்பது. அங்கே மீட்பு இல்லாமல் அவஸ்தையுற்று கலங்குகிறார்கள். அந்நரகத்தின் நுழைவாயிலே கடவே சாவுவாம். உலகத்தில் எல்லோருக்கும் சாவுதான் சந்திக்கிறது என்று எண்ணுகிறார்கள். அதிலே இரண்டு விதம் உண்டு. ஒன்று நித்திய வைர உடல் எடுத்து சாயுச்ச பதவி அடைகிறது. இன்னொன்று மகா கோரமான உடல் எடுத்து பயங்கரமான நரக அவஸ்தை உறுகிறது. இவ்விரண்டிற்கும் அம்மரண தருவாயில் பிரத்யட்சமான அடையாளம் திட்டமாக உண்டு. அதை வைத்து இவர் இன்னார் என்று அறியலாம். அச்சாயுச்சியமானது குருபிரான் அவர்களின் செயல். அத்தகைய செயல் இந்த உலக படிப்பு கொண்டோ அல்லது எத்திர எவ்வுக ஆராய்ச்சி யூகம் கொண்டோ செய்ய முடியாது, காணவும் முடியாது. அதை கைபோடுகிற செயல் உண்மையான குருபிரான் அவர்களிடம்தான் இருக்கிறது. மனிதன் பிறந்தது சாகிறதற்கே அல்ல.
அவனது அறியாமை என்னும் செயலால் தான் அந்த நெடிய துக்கத்தில் நுழைகிறான். இது இப்படியாக இருக்கிறது என்று அறியாமையால் அறிவிக்காமல் தான் ஜனங்கள் பயங்கரமான சாவுக்குள் நுழைகிறார்கள். நுழைகிற போது கவலைப்படுகிறது, எல்லோருமே சேர்ந்து துக்கப்படுகிறது, சாவுக்கு அழுகிறது. அது நியாயமேதான். ஏனென்றால் முடிவில்லாத காலம் தங்கி மீட்பே இன்றி அவஸ்தை அவஸ்தைப்பட போகிறார்கள் அல்லவா? அதனால் சாவுக்கு எல்லோரும் கலங்கி அழுகிறது சரி, பிசாசாக போகிறதனால் அது நியாயமேதான். ஆனால் அப்படி அவஸ்தையுற போகாமல் சுவர்ண உடம்பெடுத்து நித்திய வாழ்க்கையை அடைய அறிவு என்ற மாணிக்கம் மனிதனுக்கு தரப்பெற்றுள்ளது. அந்த அறிவு மாணிக்கத்தை பெற்று நித்திய வாழ்வை அடையாவிட்டால் நிச்சயம் பிசாசு தூலம் வந்தேவிடும். மனிதன் ஒரு அற்ப கால வயசு உடையவன் தான் என்றால் இவனுக்கு ஏன் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கான எண்ணம், யோசனை, செயல், பொருள் சேகரித்தல், கட்டிடம் கட்டுதல், புகழ் தேடுதல் முதலானவைகள் இருக்கின்றன? ஆகவே இவனுக்குள் நித்திய வாழ்வுக்குரிய ஒரு வல்லப வஸ்து இருக்கிறது என்று தெரிகிறது அல்லவா? அதனால்தான் இவனுக்கு பர்மனண்டான செயல் செய்ய எண்ணம் தூண்டுகிறது. இவன் பர்மனண்டாக உள்ளவன் தான். இவனை தவிர யானை முதல் எறும்புக்கடை எண்பத்து நான்கு நூறாயிரம் ஜீவராசிகள் ஆனாலும் இம்மாதிரியான அறிவு அவைகளுக்கு வருவதில்லை. மனிதனுக்கு மட்டும் இவ்வெண்ணம் வருகிறது என்றால் இவன் எல்லாவற்றிற்கும் அரசாக வந்தவன் என்று தெரிகிறது அல்லவா? மனுஷன் மனுவேதான் ஈசன். மனுவாய் வந்து நீசர்கள் ஆகுவதும் உண்டு, ஈசனாக விளங்குவதும் உண்டு. இதனை அறிவிக்கத்தான் பொதுப்பட மனுஷன் என்று சொன்னது. இவன் தன் செயலால் மனு ஈசனாகவோ அல்லது மனு நீசனாகவோ எப்படி ஆனாலும் ஆகலாம். இருதயத்தில் தான் ஈசன் இருப்பிடம். மனிதனுடைய இருதயத்தில் இன்றி ஈசன் வேறு எங்கும் வெளியாவதில்லை என்று உண்மை வேதங்கள் கூறுகின்றன. செயலும் அவ்வாறே இருக்க ஜனங்கள் இதனை இப்படி என்று அறியாமல் பேதகமான குருக்களை பெரியோர்கள் என்று எண்ணி அடைந்து சாமானிய மடையர்களினும் கேடாக அதை அதனை தவறவே விட்டு பெரும்பொருளை இழந்து அவஸ்தையுறுகிறார்கள். எல்லா வேதங்களும் இறைவன் இருப்பிடம் மக்கள் இருதயமே என்று ஒரே இடத்தையே அந்த ஒரே நிலையே பேசுகிறது.
சிவமதம் ஈசன் இருப்பிடம் இருதயம் என்று கூறுகிறது. வைணவ மதமும் இதய கமலவாசன் என்று போற்றுகின்றது. கிறிஸ்துவ மதமோ இருதயத்தில் பிரகாசம் போட்டு காட்டுகிறது. ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் அரபி தேசத்தில் வந்த முகமது நபி அவர்களின் ஜட்ஜ்மெண்டான வேதத்திலோ எனில் அதிலும் அப்படித்தான் கல்பு வெளிச்சமாகுதல் என்று குறிக்கப்பெற்றிருக்கிறது. கல்பு என்றால் இருதயம். ஆகவே உலக மதங்கள் எல்லாம் சர்வேஸ்வரன் இருப்பிடம் இருதயமே என்று கூறுகின்றன. ஆனதினால் அந்த சர்வேஸ்வரனை இருதய பிரகாசமாக சந்திப்பது எப்போது என்று திருக்கரத்தினால் சமிக்ஞை காட்டி வினவ மகாராஜா வியப்புற்று நோக்கி நன்று நன்று என்று கூறவும் தொடர்ந்து ஆண்டவர்கள் அவ்வாறு காண வைப்பதே பிரம்மவித்தை, அவ்வாறு காண வைப்பதே பிரம்மவித்தை என்பது. அங்ஙனம் சந்திக்க வைப்பவர்களே உண்மையான தேவ குருபிரான் ஆவார்கள். அவர்கள் தங்கள் அதிமகோன்னத தவ செருக்கை கொண்டு அங்கனம் சந்திக்க வைக்கிறார்கள். அது மேலே உள்ள அந்தரங்க உலகமாக அப்புறத்து உலகமாக இருக்கிறது. அதற்குத்தான் உபதேசம் என்று பெயர். இது ஒரு தேசம், இதற்கு அடுத்த தேசம், அதுதான் உபதேசம் என்பது. காதிலே ஏதோ ஒரு மந்திரம் சொல்லி கேட்க வைத்து உருப்போட செய்வதல்ல உபதேசம். நித்திய உலகத்தை சந்திக்க வைக்கிறதே உபதேசம். இது உலக அறிவுக்கு எட்டாதது. இதுவே மெய். இருதயம் ஒரு மாமிச துண்டு, தாமரை மொக்கு போல் இருக்கிறது என்றுதான் உலகத்தவர்களின் தீர்மானம். இவர்கள் அறிவுக்கு அது எட்டாது. அதுவே பிரம்ம பிரகாசமாக மாற்றப்படுகிறது. அப்படி பிரம்ம பிரகாசமாக மாற்றப்பெறாதவர்கள் எல்லாரும் புனர்ஜென்மம் என்னும் மறுபிறப்பு அடையாதவர்களே. அங்கே நம் மறுபிறப்பு அடைந்தவர்கள்தான் நித்தியராக ஆகி விளங்குகிறார்கள். இந்த உலகத்தவர்களின் அறிவுக்கு எட்டி காண முடியாதது அது. அந்த உலகத்தவர்கள் அறிவது அது. இந்த உலகத்தவர்கள் அதனை எடை போட்டு சொல்வதானது மதிக்க முடியாத மாணிக்கமாக இருக்கின்ற அதனை சாம்பற்கட்டியை காட்டி வர்ணிக்கிறது போல அவ்வளவு வித்தியாசமாக இருக்கிறது. ஆதலால் இவ்வாறு நித்திய வாழ்விற்குரிய அதனை நேராக இப்போதே பெற்றுக்கொள்கிறது தான் உபதேசம். அதற்கு அறிவும் சக்தியும் ஆசானும் வேண்டும். இந்த தூல சக்தியும் வைராக்கியமும் இல்லாத போது அதனை அடைய முடியாது.
இதனை எமது அறுபது வருட கால அனுபவத்தை கொண்டு விளம்புகிறோம். தங்களுக்கு இப்போது வயது மகாராஜா நாற்பத்தி ரெண்டு என்று கூற ஆண்டவர்கள் நல்லது, இதற்கான பருவம். இதய பிரகாசமாக ஈசனை காண்கின்ற பிரம்மவித்தை என்ற பெரிய செயலை எவ்வித சாஸ்திர ஆராய்ச்சி கொண்டும் எத்தகைய அறிஞர்களாலும் செய்ய முடியாது. இப்பிரம்ம வித்தையை பழகி தேர்ந்தவர்கள் நூல் எழுதினார்கள், அறியாதவர்களும் எழுதினார்கள். ஒருவரே அறியாத காலத்தில் எழுதிய நூலுக்கும் அறிந்த பின் எழுதிய நூலுக்கும் நிரம்ப வித்தியாசம் உண்டு. இது எம் அனுபவ செயலை கொண்டு பேசுகிறோமே ஒழிய படிப்பை கொண்டு பேசவில்லை. தான் இறைவனை ஈசனை தன் இதய தாமரையில் தரிசனை பண்ணாமல் தன் அறிவோ ஆராய்ச்சியை கொண்டு எழுதின எவ்வளவு நூல்கள் ஆனாலும் அவை அழிவுக்கு போகுமே தவிர அவை ஒருவனை நித்தியத்துவம் பெற வைக்க மாட்டா. இது தூல தேகம், இரண்டாவது சூக்கும தேகம், மூன்றாவது காரணம், நான்காவது மகா காரணம். மெய்க்குருபிரான் மூலமாக இவற்றை தூலமுள்ள போதே அறிய வேண்டும். தங்கள் தவோபல வேகத்தால் அக்குருபிரான் அவர்கள் தங்களை அடைந்தவர்களை ஒவ்வொரு தேகத்துக்கும் ஏற்றி ஏற்றி பழக்குகிறார்கள். ஆனால் இது உலக காரியங்களைப் போல பகிரங்கமாக இல்லை. அந்தரங்கத்து அரவணை ரகசியமாக இருக்கிறது. தாயும் பிள்ளையுமாக பழகுகிற பான்மையில் வளர்கிறது. இவ்வாறாக நான்கு தேகங்களிலும் ஏறி ஏறி படிப்படியாக சந்தித்து பழகுகிற நிஜ செயலே பிரம்மவித்தை என்பது. குருபிரான் மூலமாக ஒருவன் இதனை பெறவில்லை என்றால் பிசாசு என்ற தேகம் அவனுக்கு தானே வந்து சந்திக்கும். பிறகு எண்ணற்ற முடிவில்லாத கால அவஸ்தையாக ஆகுமே. இந்த அறிவாகாரம் தரவே அதனை பெறவே மனிதனுக்கு இந்த ரூப தேகமும் வயதும் தந்தது. அப்படி பெற்ற மக்களை நித்திய வாழ்வில் ஏற்றி மகிழ வைக்க அல்லவா பெரியோர்களும் வந்தார்கள். இதற்காக அல்லாது வேறு எதற்காகவும் இவனை படைக்கவில்லை. இச்செயலை பெறுவதுதான் இவனுக்கு நியதி. நாம் பேசியதெல்லாம் எமது செயலே தவிர வெறும் சொல்லல்ல, படிப்பு கொண்டு சொல்லக்கூடியதும் அல்ல. அந்த மெய்ப்பொருளை சந்திக்கிற போது எந்த சாதியாக இருந்தாலும் எல்லோரும் ஒரே சாதிதான் என்று தெரியும். இரண்டு சாதி என்பது இல்லவே இல்லை. நித்திய சக்தியை பெற்றவர்கள் எல்லாம் ஒரே சாதியாக இருப்பார்கள். இந்த உலகத்தவரால் இது இப்படி செய்ய முடியாது. எமக்கும் முடியாத என்றால் எமது சபைக்குள் அறுபத்தி ஏழு சாதிகள் ஒன்றாக சேர்ந்திருக்கின்றன. இப்படி எங்கும் ஆக மாட்டாது.
எல்லாரும் ஒத்து போங்க என்று வெறும் வாயினால் சொன்னதினாலே யாரும் ஒத்து போக மாட்டார்கள். பணத்தால் அதிகாரத்தால் அப்படி செய்ய முடியாது. சொல்லுகிறவன் முதலில் ஒத்து போனானா? இல்லை. ஏதோ உலக பிரயோசனம் கருதி அப்படி ஒரு நேரம் ஒத்ததாக நடிப்பதே தவிர வாஸ்தவமாக யாரும் எங்கும் அப்படி இல்லை. சமத்துவம் என்பது வெறும் பேச்சு. எங்கோ ஆகியிருக்கிறது என்றால் ஏதோ பயங்கரம், அதிகாரம், இதனால் யாதா ஏதாவது கொஞ்ச நேரம் இருக்கும். நிஜமான சமத்துவம் உயிர் ஒட்டிய ரகசிய அறையிலே இருக்கிறது. அதுதான் சர்வ உலக சமரசம். அதனை இறைவன் மனிதனுக்குள்ளே வைத்து படைத்திருக்கிறான். அந்த தேவ சக்தி வாய்த்தவுடனே எல்லாம் சுத்தத்தில் ஆகிறது. அவமான இகழ்ச்சி வராமல், மாரண அவஸ்தை இல்லாமல் இப்படி அமையும் லட்சிய சமரச சமத்துவம் இதுதான். யமதர்மராஜா என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் கேட்டிருப்போம். கோர கொடூர முகமாக உள்ள யமராஜாவை சாந்த சைதன்ய முக தர்ம ராஜாவாக ஆக்கிக் கொண்டு அந்த முகத்தில் பிடிக்கும்படியாக ஆக்கி வைப்பதே எம்முடைய செயல். இன்று அறுபத்தி ஏழு சாதிகளுக்கும் இப்படி ஆக்கி வைத்திருக்கிறது என்று நமது குலதெய்வம் பிரம்மபிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள்.